அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து குப்தர்கள் முழு மாதிரி தேர்வு பார்க்க போகிறோம். 50 கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். இதே போல் எங்கள் சேனலை வந்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு முழு மாதிரி தேர்வு நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே போல் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற அனைத்து தமிழ் கேள்விகள் இருந்தும் 2 டெஸ்ட் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ வந்து குப்தர்கள் 50 கேள்விகள் பார்க்க போகிறோம். இது வந்து 7ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு இரண்டு புக்கில் இருந்துமே வந்து கொஷின் எடுத்திருக்கோம். கேள்விகள் பார்ப்போம். கேள்வி 1, மெஹ்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய சாதனைகளை குறிக்கிறது? மெஹ்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய சாதனைகளை குறிக்கிறது? ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர். கேள்வி 2, அரசு ஆவணங்களை டேஷ் என்ற அதிகாரி பராமரித்தார். அரசு ஆவணங்களை டேஷ் என்ற அதிகாரி பராமரித்தார். ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஒவ்வொரு பேர்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எந்த அதிகாரி வந்து அரசு ஆவணங்களை பராமரித்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அக்ஷபதல திக்ரிதா, ஆப்ஷன் டி. கேள்வி 3, நவரத்தினங்கள் எனப்பட்ட 9 அறிஞர்கள் இவரது அவையில் இருந்தனர். நவரத்தினங்கள் எனப்பட்ட 9 அறிஞர்கள் இவரது அவையில் இருந்தனர். ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர். கேள்வி 4, யார் இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார்? யார் இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். கேள்வி 5, நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். ஆப்ஷன் டி குமாரகுப்தர். கேள்வி 6, குமாரமாத்யா, சந்தி விக்கிரகா, மகா தண்டநாயகா ஆகிய பட்டங்களை கொண்டவராக இருந்தவர். குமாரமாத்யா, சந்தி விக்கிரகா, மகா தண்டநாயகா ஆகிய பட்டங்களை கொண்டவராக இருந்தவர். அதாவது 3 பட்டங்கள் இவருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து ஆப்ஷன் ஏ ஹரிசேனர். கேள்வி 7, எந்த செப்பேடுகளில் 3 உபாரிகாக்களுக்கு மகாராஜா என்ற பட்டம் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது? எந்த செப்பேடுகளில் 3 உபாரிகாக்களுக்கு மகாராஜா என்ற பட்டம் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது? ஆப்ஷன் சி தாமோதர்பூர் செப்பேடு. கேள்வி 8, காலாட்படையின் தளபதி டேஷ் என்று அழைக்கப்படுகிறார். காலாட்படையின் தளபதி டேஷ் என்று அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன் சி பாலதிகிரிதா. கேள்வி 9, குப்தர்கள் ஆட்சியில் அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது டேஷ். குப்தர்கள் ஆட்சியில் அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது டேஷ். ஆப்ஷன் பி நிலவரி. கேள்வி 10, எந்த செப்பேடு அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என்று காட்டுகிறது? எந்த செப்பேடு அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என்று காட்டுகிறது?
ஆப்ஷன் பி பகர்பூர் செப்பேடு. கேள்வி 11. சமுத்திரகுப்தரின் ஆட்சி, அவரது ஆளுமை, சாதனைகள் ஆகியவற்றை விளக்கும் கல்வெட்டு. சமுத்திரகுப்தரின் ஆட்சி, அவரது ஆளுமை, சாதனைகள் ஆகியவற்றை விளக்கும் கல்வெட்டு. ஆப்ஷன் ஏ அலகாபாத் தூண் கல்வெட்டு. கேள்வி 12. நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. ஆப்ஷன் சி கிளிப்தா உபகிளிப்தா. இந்த வரிகளுக்காகவே ஒரு பெரிய அட்டவணை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது எல்லா வரிகளையும் படிச்சுக்கோங்க. ஏன்னா பொறுத்துகளை வந்து கேட்பாங்க இந்த மாதிரி வரிகள் பொறுத்துகளை. கேள்வி 13. எந்த நூலில் வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த பந்தியா, பாசனத்திற்கு உதவிய கரா என்ற இருவகை அணைக்கரைகள் குறிப்பிடப்படுகின்றன? எந்த நூலில் வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த பந்தியா, பாசனத்திற்கு உதவிய கரா என்ற இருவகை அணைக்கரைகள் குறிப்பிடப்படுகின்றன? ஆப்ஷன் சி நாரத ஸ்மிருதி. கேள்வி 14. லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்தவர். லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்தவர். அதாவது அந்த குழுக்களுக்கு வந்து ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க. இவங்க வந்து ஆப்ஷன் பி சார்த்தவாகா. கேள்வி 15. பொறுத்துக. குப்தர் கால நிலங்களை வந்து எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேத்ரா வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். கிலா வந்து தரிசு நிலங்கள். அப்ரஹதா வந்து வனம் அல்லது காட்டு நிலங்கள். வஸ்தி வந்து குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள். குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள். கபத சரகா வந்து மேய்ச்சல் நிலங்கள். ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. சேத்ரா வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். கிலா தரிசு நிலங்கள். அப்ரஹதா வனம் அல்லது காட்டு நிலங்கள். வஸ்தி குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள். கபத சரகா மேய்ச்சல் நிலங்கள். கேள்வி 16. ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் அமைப்பு. ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் அமைப்பு, அதாவது அந்த அமைப்புக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி தூதகா. கேள்வி 17. தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர். தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர். ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். கேள்வி 18. இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்களில் தவறானது. இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்களில் தவறானது.
ஆப்ஷன் டி குப்தவர்மன்கிற ஒரு பேர் இல்லை. விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர் இது எல்லாமே வந்து இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்கள். கேள்வி 19, பிதாரித்தூண் கல்வெட்டு யாரை குறிப்பிடுகிறது? பிதாரித்தூண் கல்வெட்டு யாரை குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் சி ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர். கேள்வி 20, கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர். கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர். ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு 2 தான் இருக்கும். ஒன்று கவிராஜா, இன்னொன்று வந்து இந்திய நெப்போலியன் அப்படின்றது. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு தான் நிறைய பெயர்கள் இருக்கும். கேள்வி 21, யார் காலத்தில் சீனாவைச் சேர்ந்த பாகியான் இந்தியாவிற்கு வந்தார்? யார் காலத்தில் சீனாவை சேர்ந்த பாகியான் இந்தியாவிற்கு வந்தார்? ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். கேள்வி 22, குப்த பேரரசு டேஷ் என்னும் பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. குப்த பேரரசு டேஷ் என்னும் பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஆப்ஷன் சி தேசம் அல்லது புக்தி. கேள்வி 23, சமஸ்கிருத புலவர்களுள் பொருந்தாதவர் யார்? சமஸ்கிருத புலவர்களுள் பொருந்தாதவர் யார்? ஆப்ஷன் டி காகபானகர். இவர் வந்து ஒரு ஜோதிடர். அதாவது இவங்க எல்லாமே வந்து நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து இவர் வந்து காகபானகருங்க வந்து ஜோதிடராக இருப்பார். கேள்வி 24, கயா பாழடைந்து இருந்தது, கபிலவஸ்து காடாகி இருந்தது, ஆனால் பாடலிபுத்திரத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என்று கூறியவர். கயா பாழடைந்து இருந்தது, கபிலவஸ்து காடாகி இருந்தது, ஆனால் பாடலிபுத்திரத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என்று கூறியவர். ஆப்ஷன் பி பாகியான். கேள்வி 25, குப்தர்களின் பொற்காசுகள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன. குப்தர்களின் பொற்காசுகள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன. ஆப்ஷன் சி தினாரா. கேள்வி 26, சூரிய சித்தாந்தம் என்ற நூலின் ஆசிரியர். சூரிய சித்தாந்தம் என்ற நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் பி ஆரியப்பட்டர். கேள்வி 27, வராகமிகிரர் எழுதிய நூல்களுள் தவறானது. வராகமிகிரர் எழுதிய நூல்களுள் தவறானது. ஆப்ஷன் சி நவநீதகம் வந்து அவர் எழுதுனது கிடையாது. பிருகத் சம்ஹிதா, பஞ்ச சித்தாந்திகா, பிருகத் ஜாதகா இந்த மூணு வந்து வராகமிகிரர் எழுதிய நூல்கள்.
கேள்வி 28, கூற்று. கூற்று 1, பீகாரில் இருந்து இரும்பு படிவுகள், ராஜஸ்தானில் இருந்து செம்பு படிவுகள் ஆகியன பெருமளவில் தோண்டி எடுக்கப்பட்டன. கூற்று 2 வந்து தகரம், ஈயம், பித்தளை, வெண்கலம், மைக்கா, மாங்கனீசு, அஞ்சனக்கல், சுண்ணாம்புக்கல், சிவப்பு ஆர்சனிக் ஆகியவற்றை பயன்படுத்தினர். அதாவது இது எல்லாமே வந்து குப்தர்களை பற்றி மென்ஷன் பண்ணுது. கூற்று 3, முத்திரை தயாரித்தல், புத்தர் மற்றும் பிற கடவுளின் சிலை வடித்தல் ஆகியவை குப்தர் காலத்தில் உலோகவியலில் ஏற்பட்ட ஒரு முன்னேற்றமாகும். இதில் ஆப்ஷன் ஏ கூற்று மூன்றுமே வந்து சரியானது தான். கேள்வி 29, விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன் என்ற பெயர்கள் கொண்டவர். விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன் என்ற பெயர்கள் கொண்டவர். ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். பட்ட பெயர்கள்னாலே இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வருவார். கேள்வி 30, பொருத்துக. அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர். இது வந்து ஆப்ஷன் சி வந்து சரியானது. அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், சன்கு கட்டிடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர். கேள்வி 31, தனது இராணுவ வெற்றிகளை பிரகடனம் செய்ய அஸ்வமேத யாகம் நடத்தியவர். தனது இராணுவ வெற்றிகளை பிரகடனம் செய்ய அஸ்வமேத யாகம் நடத்தியவர். ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். கேள்வி 32, தேசம் அல்லது புக்தி எனப்படும் மாநிலங்கள் யாரால் நிர்வகிக்கப்பட்டன? தேசம் அல்லது புக்தி எனப்படும் மாநிலங்கள் யாரால் நிர்வகிக்கப்பட்டன? ஆப்ஷன் ஏ உபாரிகா. அதாவது தேசம் அல்லது தேசமாக பிரிச்சிருப்பாங்க, அந்த தேசத்துக்கு யார் தலைவர், யார் வந்து அந்த மாநிலத்தை நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வி 33, பொறுத்துக. பாணினி வந்து யார் யார் என்னென்ன நூல் எழுதியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. பாணினி வந்து அஷ்டத்தியாயி, பதஞ்சலி மகாபாஷ்யா, பதஞ்சலி வந்து மகாபாஷ்யா, சந்திரகோமியர் சந்திர வியாக்கரணம், அமரசிம்ஹர் அமரகோஷம். ஆப்ஷன் பி வந்து சரியானது. பாணினி அஷ்டத்தியாயி, பதஞ்சலி மகாபாஷ்யா, சந்திரகோமியர் சந்திர வியாக்கரணம், அமரசிம்மர் அமரகோஷம்.
கேள்வி 34. கூற்று 1, சுழியம் என்ற கருத்தாக்கத்தை கண்டுபிடித்து அதன் விளைவாக பதின்ம இலக்க முறை கண்டுபிடித்தது ஆகிய பெருமைகள் புத்தர் கால அறிவியலாளர்களையே சேரும். கூற்று 2, பிருகத் சம்ஹிதா என்ற நூல் வானவியல், புவியியல், தாவரவியல், இயற்கை வரலாறு ஆகியவற்றுக்கான கலைக்களஞ்சியமாகும். கூற்று 3, பூமி ஓர் அச்சில் தன்னைத்தானே சுற்றுகிறது என்பதை கண்டுபிடித்த முதல் வானவியலாளர் ஆரியப்பட்டர். இவர் கணிதம், கோணவியல், இயற்கணிதம் ஆகியவற்றை பேசும் ஆரியப்பட்டியம் என்ற நூலை எழுதியுள்ளார். இதில் வந்து ஆப்ஷன் டி தான் சரியானது. அதாவது கூற்று 1 வந்து தவறு. இது வந்து புத்தர் காலன்னு கொடுத்துருக்கேன், இது வந்து குப்தர் காலத்தோடது. கூற்று 2 வந்து சரி, கூற்று 3 வந்து சரியானது, கூற்று 1 மட்டும் வந்து தவறானது. கேள்வி 35, குப்த வம்சத்தின் கடைசி அரசர் அவரது காலம். புக்கில் வந்து குப்த வம்சத்தின் கடைசி அரசராக வந்து விஷ்ணுகுப்தரை கொடுத்துருக்காங்க. அவருடைய காலம் வந்து 540 to 550. கேள்வி 36, கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள். கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள். ஆப்ஷன் சி குப்தர்கள். கேள்வி 37, பொருந்தாததை தேர்ந்தெடு. பொருந்தாத வந்து ஆப்ஷன் டி, அதாவது 4. குடைவரை கோவில்கள். குடைவரை கோவில்கள் அஜந்தா எல்லோரா, அது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. பாக் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. உதயகிரி வந்து ஒடிசாவில் இருக்குது. எங்கெங்கெல்லாம் இவங்க குடைவரை கோவில்கள் பண்ணியிருக்காங்க, எங்கெல்லாம் உலோக சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க, எங்கெல்லாம் ஓவியக்கலைகள் எங்கெல்லாம் இருக்குன்றதை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பொருந்தாததான் அவங்க கேட்குறாங்க. குடைவரை கோவில்கள் வந்து அஜந்தா எல்லோரா, பாக், உதயகிரியில் இருக்குது. உலோக சிற்பங்கள் வந்து நாலந்தாவில் உள்ள 18 அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை, சுல்தான்கஞ்ச் என்னும் இடத்தில் உள்ள 7.5 அடி உயரம் உள்ள புத்தரின் உலோகச் சிற்பம். அடுத்து ஓவியம் வந்து அஜந்தா குகை ஓவியங்கள், குவாலியர் பாக் ஓவியங்கள். இது மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை சிற்பங்கள் வந்து பல்லவர்கள் காலத்தது. அதனால் ஆப்ஷன் டி தான் வந்து பொருந்தாதது. கேள்வி 38, கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரி எது? கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரி எது? ஆப்ஷன் சி ஹலிவகரா. கேள்வி 39, நாலந்தாவில் முக்கிய பாடப்பிரிவாக இருந்தது எது? நாலந்தாவில் முக்கிய பாடப்பிரிவாக இருந்தது எது? ஆப்ஷன் பி பௌத்தம். கேள்வி 40, சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர். சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர். ஆப்ஷன் டி குமாரகுப்தர்.
கேள்வி 41, சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவரான இலங்கை அரசன் யார்? சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவரான இலங்கை அரசர் யார்? Option B Meghavarman. கேள்வி 42, இரண்டாம் சந்திரகுப்தரை குறிக்கும் கல்வெட்டுகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. இரண்டாம் சந்திரகுப்தரை குறிக்கும் கல்வெட்டுகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி அலகாபாத் தூண் கல்வெட்டு. உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டெல்லாம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தரை குறிக்கும். அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தரை குறிக்கும். கேள்வி 43, பொருந்தாததை தேர்ந்தெடு. அதாவது நூலும் அவங்களோட ஆசிரியரையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எது தப்பாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி, அதாவது காளிதாசரின் முத்ரா ராட்சசம்னு கொடுத்துருக்காங்க. விசாகதத்தர் தான் முத்ரா ராட்சசி எழுதுவார். விசாகதத்தரின் தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ரெண்டுமே. அடுத்து பாணரின் ஹர்ஷசரிதம், ஹர்ஷரின் பிரியதர்ஷிகா. இந்த நூல்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லாமே வந்து கேட்பாங்க பொறுத்துகளை. கேள்வி 44, அஷ்டகுல அதிகாரணா என்ற குழு குறித்து குறிப்பிடும் செப்பேடு. அஷ்டகுல அதிகாரணா என்ற குழு குறித்து குறிப்பிடும் செப்பேடு. ஆப்ஷன் சி தாமோதர்பூர் செப்பேடு. கேள்வி 45, நீதிசாரா என்ற நூலை எழுதியவர். நீதிசாரா என்ற நூலை எழுதியவர். ஆப்ஷன் சி காமாந்தகர். கேள்வி 46, முதன் முதலில் அறுவை சிகிச்சை செய்முறையை விளக்கிய இந்தியர். முதன் முதலில் அறுவை சிகிச்சை செய்முறையை விளக்கிய இந்தியர். ஆப்ஷன் டி சுஸ்ருதர். கேள்வி 47, கோவில் மராமத்து, வழிபாடு ஆகிய பணிகளுக்காக பிராமணர்கள், வணிகர்கள் ஆகியோருக்கு அளிக்கப்படும் நில மானியம். கோவில் மராமத்து, வழிபாடு ஆகிய பணிகளுக்காக பிராமணர்கள், வணிகர்கள் ஆகியோருக்கு அளிக்கப்படும் நில மானியம். ஒவ்வொரு மானியங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. இது வந்து ஆப்ஷன் பி தேவக்கிரகார மானியம். கேள்வி 48, நாலந்தா பல்கலைக்கழகம் குப்தர்களுக்கு பிறகு யாரின் ஆதரவில் சிறப்புற்றது? நாலந்தா பல்கலைக்கழகம் குப்தர்களுக்கு பிறகு யாரின் ஆதரவில் சிறப்புற்றது? ஆப்ஷன் ஏ ஹர்ஷர். கேள்வி 49, இரண்யவஸ்தி என்பதன் பொருள். இரண்யவஸ்தி என்பதன் பொருள். ஆப்ஷன் டி கட்டாய உழைப்பு. கேள்வி 50, தென்பகுதியானது மிளகு, ஏலம் ஆகியவற்றிற்கு புகழ் பெற்றிருந்தது என்பதை குறிப்பிடுபவர். தென்பகுதியானது மிளகு, ஏலம் ஆகியவற்றிற்கு புகழ் பெற்றிருந்தது என்பதை குறிப்பிடுபவர். ஆப்ஷன் பி காளிதாசர்.
இங்கே வந்து குப்தரோட ஆட்சி காலம் யார் ஃபஸ்ட்லேருந்து வந்தாங்கன்றதை கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர் தான் இதை வந்து தோற்றுவிப்பார். அதுக்கடுத்து அவரோட மகன் வந்து கடோத்கஜர். ஸ்ரீகுப்தர் வந்து 240 டு 280 வரைக்கும் ஆட்சி புரிவார். கடோத்கஜர் வந்து 280லேருந்து 319. முதலாம் சந்திரகுப்தர் வந்து 319 முதல் 335. அடுத்து அவரோட பையன் சமுத்திரகுப்தர் 335 முதல் 380. அடுத்து வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் 380 முதல் 415. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரோட மகன் வந்து குமாரகுப்தர். குமாரகுப்தர் அவரோட ஆட்சி காலம் கொடுக்கல. அடுத்து வந்து ஸ்கந்தகுப்தர். அடுத்து வந்து ஸ்கந்தகுப்தருக்கு அடுத்து பாலாதித்யர். அவர் வந்து நரசிம்மகுப்தர்ன்ற பேரில் வந்து அரியணை ஏறி இருப்பார். அதுக்கடுத்து விஷ்ணுகுப்தர். இவர் தான் வந்து கடைசி பேரரசராக வந்து அறியப்படுகிறார். இவருடைய காலம் வந்து 540 டு 550. அவ்வளோதான், 50 கேள்விகள் இருக்குது. டெஸ்ட் எழுதிட்டு மார்க்ஸ் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.